இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணு தேடல் தான். சந்தோஷம், அமைதி பூர்த்தியானா அத வெளியில் தேடி வாழ்க்கைய முழுசா ஓட்டுறோம். இப்படி ஒரு மனிதனுக்கு ஒரு நாள் ஒரு சித்தரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குது. ஒரு கிராமத்துல ராமன் அப்படின்னு ஒரு மனிதன் இருந்தான். பணம் இருக்கு, வேலை இருக்கு, வீடு இருக்கு. ஆனா மனசுக்கு நிம்மதி இல்ல. எப்ப பார்த்தாலும் இன்னும் வேணும், அவன் முன்னாடி போயிட்டான், ஏன் வாழ்க்கை ஏன் இப்படிதான்? ஒரு நாள் எல்லாம் விட்டுட்டு காடு பக்கம் நடக்க ஆரம்பிச்சான். அங்க ஒரு மரத்தடியில அமைதியா உட்கார்ந்திருந்தார் ஒரு சித்தர். ராமன் கேட்டான், சாமி, எனக்கு எல்லாம் இருக்கு, ஆனா நிம்மதி இல்ல. வாழ்க்கையில என்ன குறை? சித்தர் சிரிச்சார், ஒன்னும் பேசல. அருகில இருந்த ஒரு கிண்ணத்தை காட்டி கேட்டார், இந்த கிண்ணத்துல என்ன இருக்கு? ராமன் சொன்னா, ஒன்னும் இல்ல சாமி. சித்தர் தண்ணி ஊத்த ஆரம்பிச்சார். கிண்ணம் நிரம்பி தண்ணி வெளிய வழிஞ்சது. அப்போ சித்தர் சொன்னார், இந்த கிண்ணம்தான் உன் மனசு, ஆசை, பொறாம, கோபம், பயம் இதெல்லாம் நிரம்பி வழிஞ்சிட்டே இருக்கு. அதுக்குள்ள நிம்மதி எங்க போய் உட்காரும்? ராமன் அமைதியா நின்றான். சித்தர் தொடர்ந்து சொன்னார், நீ தேடுற செல்வம் வெளியில இல்ல. பணம் உனக்கு பாதுகாப்பு தரலாம், ஆனா நிம்மதி தராது. அமைதி குறைக்கிறதுல தான் இருக்கு, கூட்டுறதுல இல்ல. ராமன் கேட்டான், அப்போ நான் என்ன செய்யணும் சாமி? சித்தர் சும்மா சொன்னார், ஒவ்வொரு நாளும் உனக்கு தேவையில்லாத ஒரு எண்ணத்தையாவது விட்டுவிடு. அப்போதான் உனக்குள்ள இருக்கிற செல்வம் தெரிய ஆரம்பிக்கும். ராமன் கண்கள் கலங்கின. இந்த கதை ராமன் பற்றி இல்ல, நம்ம எல்லார பற்றி தான். நம்ம வாழ்க்கை பிரச்சனை குறை இல்ல, அதிகம்தான். அதிக ஆசை, அதிக எதிர்பார்ப்பு, அதிக ஒப்பீடு.
சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான். உனக்குள் அமைதி இருந்தா உலகமே அமைதியா இருக்கும். இன்று ஒரு நிமிஷம் உன் மனசுக்குள்ள கேள், நான் சேர்க்கிறேனா இல்ல குறைக்கிறேனா? அதுக்குள்ளதான் உன் வாழ்க்கையின் பதில் இருக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.